அனைவருக்கும் வணக்கம். என்ன கர்மமடா இது! chavakachcheri நியூஸில் கேள்விப்பட கேள்விப்பட உண்மையாக சொல்ல போனால் உடம்பு கொதிக்குது. அப்படி கொத்த நிலையில தான் இப்போ chavakachcheri நியூஸில் வந்துட்டுருக்கு. அந்த அர்ச்சுனா என்றவர் வந்து ஒரு இருபத்தி நாலு நாள் அங்கே வேலை செய்தார். அப்போ தான் விளங்கிச்சுது புணத்திலிருந்து பணம் கேட்ட இந்த டாக்டர் மேலே பற்றி, புணத்தை வச்சு பணம் கேட்ட டாக்டர் மேலே பற்றி எங்களுக்கு அப்போ தான் விளங்கிச்சு. மொ மொத்தத்தில் சொல்லப்போனால் இந்த டாக்டர் மேலே புணம் திண்ணியல் என்றே சொல்லலாம். அதுவும் ஒரு நாள் ஒரு நாளைக்கு பொடி புணத்தை தாரண்டா ஒரு லட்சம், அதே ரெண்டு நாளைக்கு தரண்டால் எழுபதாயிரம் எண்பதாயிரம், அப்படி ஏதோ ஏலத்தில் இந்த புணத்தை விற்ற இந்த நன்றி கட்ட டாக்டர் மேர் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே வெளி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே இந்த மனுஷனை கலைச்சிட்டு, இந்த அர்ஜுனான்ற மனுஷனை கலைச்சிட்டு, அதாவது அவர்கிட்ட சொந்தமாக ஒரு டிஸ்பென்சரியோ இல்லாட்டி ஏதோ இல்லாத ஒரு மனிதனை கலைச்சிட்டு இப்போ ஒரு புதுசாக ஒரு ஆளை நியமி நியமிச்சிருக்கினேன். அதாவது எப்படி என்றால் கிட்டத்தட்ட மூன்று சொந்தமாக ஒரு மருத்துவமனை வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆள். இவர் மூன்று நாள் கூட இந்த chavakachcheri ஹாஸ்பிட்டலில் நிற்பார் தெரியாது. மிச்ச நாளெல்லாம் தன் சொந்த வேலையாக தான் நிற்பார். ஸோ இது என்ன கர்மம் தெரியல. அதாவது இது இது வந்து புல் இலங்கையிலே இது நடந்துட்டுருக்கு. அது இலங்கை, தமிழ்நாடு, அதாவது இப்படியான எங்கண்ட ஏழை நாடுகளில் இந்த படித்த முதலைகள் பணத்தை பறித்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது பணத்தை வச்சு பணம் சம்பாதிக்கும் இந்த சும்மா இல்லை இந்த மருத்துவர்கள், ஒரு சில மருத்துவர்கள். இந்த மருத்துவர்களுக்கு என்ன செய்யலாம்? நல்ல கம்பெடுத்து காலுக்குள்ளே போடலாமா என்று பார்த்தால் இல்லை. ஆனால் ஒரே ஒரு சட்டத்தை உருவாக்கலாம். எப்படி? அதாவது எவனெல்லாம் மரு அரசாங்க மருத்துவமனையில் வேலை செய்கிறானோ அவனெல்லாம் ப்ரைவேட்டாக ஒன்றும் வச்சிருக்கப்படாது. அப்படி உனக்கு பணம் காணாட்டி பிச்சை எடு, மற்றவனை கொண்டு நீ பணம் சம்பாதிக்க தேவையில்லை. நீ உண்ட படித்த படிப்புக்கு அந்த பணம் காணாட்டி நீ விட்டுட்டு வெளிநாடு போ, இல்லாட்டி எங்கேயும் போ. ஆனால் அங்கே உள்ள மக்களை நாசமாக்காது. அங்கே ஏற்கனவே நொந்து நொந்து போய் இருக்கிற மக்களை நீ உங்கே இருந்து கொண்டு உறிஞ்சி, அதாவது குடிக்கும் அந்த ரத்தம் உன்ற ஃபேமிலி நல்லா இருக்காது. ஸோ தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. திருப்பியும் இந்த நியூஸ் கேள்விப்பட்டோன்னா மன வருத்தப்பட்டேன். இந்த புதுசாக வந்தவர்களுக்கு மூன்று டிஸ்பென்சரி இருக்குது. இது யாரெல்லாம் நீங்கள் அதை கேள்விப்பட்டீங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ கொமாண்டில் எழுதுங்க. அதாவது இதுக்கு ஒரு முடிவு கட்டும் வரையும் இதை பற்றி நாங்கள் கதைக்காமல் விடுறதா இல்லை. நன்றி, வணக்கம்.